அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகசாரல் முறை பிசிபி திருமணம் நடைபெறும் காலம் எப்போ அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ஜாதகர் பிறந்தது பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, லக்கணம் கடகம். இவருக்கு திருமணம் நடைபெற்றது. அது எப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாங்க. ஒருவருக்கு வந்து திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னா ரெண்டு முறை இருக்குங்க. ஒன்று, பிருகுநந்தி நாடி முறையில் கோச்சார குருவுக்கு பிறப்பு ஜாதக சுக்கிரன், செவ்வாய், சனி இவர்கள் மூவரும் கோச்சார குருவின் பார்வை ஏக காலத்தில் கிடைக்கும் போது திருமணம் நடைபெறும். இது வந்து ஒரு முறை. அதாவது கோச்சார குரு ஒரே சமயத்தில் திருமணகாரகன் செவ்வாயையும் கர்மாகாரகன் சனியையும் அப்புறம் மனைவிகாரகன் சுக்கிரனையும் அட் டைமில் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இது பிருகுநந்தி நாடி முறை. ரெண்டாவது வந்து பிருகசாரல் பத்தி பத்ததி முறையில் வந்து திருமணம் நடைபெறும் காலத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த ஜாதகர் பிறந்தது பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் தேதி பிறந்திருக்காங்க. அவருக்கு வயசு வந்து முப்பத்தோரு வயசு முடிஞ்சு முப்பத்தி ரெண்டாவது வயசில் அவருக்கு திருமணம் நடைபெற்றதுங்க. அவருடைய பிறப்பு லக்கணம் வந்து கடகம். பிருகசாரல் பத்ததி முறையில் முதல் சைக்கிள்ங்கிறது பன்னெண்டு வயசில், ரெண்டாவது சைக்கிள் முடிந்தது இருபத்தி நாலு வயசில், மூன்றாவது சைக்கிள் வந்து இருபத்தஞ்சாவது வயசுலேருந்து முப்பத்தாறாவது வயசு வரைக்கும் நடைபெறும். அதாவது குரு ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம், அதுதான் கணக்கு. ஃபஸ்ட்டு ரவுண்டு பன்னெண்டு வருஷம், ரெண்டாவது ரவுண்டு இருபத்தி நாலு வருஷம், மூணாவது ரவுண்டு முப்பத்தாறு வருஷம், நாலாவது ரவுண்டு நாற்பத்தெட்டாவது வயசு, இப்படி தான் கணக்கு. இதில் இவருக்கு இருபத்தஞ்சாவது வயசுலேருந்து முப்பத்தாறாவது வயது வரை மூணாவது ரவுண்டு. அந்த மூணாவது ரவுண்டில் இவருக்கு வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் முப்பத்தெட்டாவது வயசு நடைபெறுங்க. அந்த சமயத்தில் கடக லக்கணத்துக்கு எட்டாம் வீடான கும்பராசியின் பலன் நடைபெற்று வரும். அதாவது முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தி நாலுன்னா எட்டாவது இடம். பொதுவாக திருமணம் நடைபெற்ற நடைபெற வந்து மூணு ஏழு பதினொன்றாம் வீட்டின் தொடர்பு வேணும். ஆனால் இப்போ வந்து இவருக்கு எட்டாம் வீட்டு பலன் நடைபெற்று கொண்டிருக்குது. திருமணத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டாம் வீட்டின் பலன்கள் நடைபெறும் போது திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்குங்க. நாலாம் வீடு என்பது ஜாதகருடைய வீட்டை குறிக்கும். எட்டாம் வீடு என்பது மனைவியின் குடும்பஸ்தானத்தை குறிக்கும். பன்னெண்டாம் வீடு என்பது அவருடைய அயன சயன போகஸ்தானத்தை குறிக்கும். குறிப்பாக குறிப்பாக அவருடைய படுக்கை சுகத்தை குறிக்கும். ஆகவே எட்டாம் வீட்டு பலன் நடைபெறும் போது திருமணம் நடைபெறும். எட்டாம் வீட்டு பலன் நடைபெறும் காலத்தில் எப்போது திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. லக்கணத்துக்கு எட்டாம் வீடான கும்பத்தில் கோள்கள் உள்ளதான்னு பார்க்கணும். கும்பத்தில் கோள் இல்லைன்னா பாவ மத்திய மத்திய எட்டாம் பாவகம் எந்த டிகிரியில் வருகிறது என்று பார்க்கணும். உதாரணமாக கும்பத்தில் பாவ மத்தியம் பத்து டிகிரியில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு குருவுக்கு பன்னெண்டு நாள். அப்போ பத்து டிகிரி கிடக்கிறதுக்கு நூற்றி இருபது நாள். அதாவது இவருக்கு வந்து முப்பத்தோரு வயசு முடிஞ்சு முப்பத்தி ரெண்டாவது வயசில் நான் அதாவது முப்பத்தோரு வயசு முடிஞ்சு நாலா நாலு மாதம் கழிஞ்சோன்னா அவருக்கு வந்து திருமணம் நடைபெற்றது. முந்தைய பிறப்பு தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேதியிலிருந்து முப்பத்தோரு வயசு முதல் முப்பத்தி ரெண்டாவது வயது ஆரம்பிக்கும் தேதியிலிருந்து நாலு மாதத்தை கூட்டினா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு தேதி வரும். ஜாதகருக்கு பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் திருமணம் நடைபெற நடைபெற்றுச்சுங்க. வாய்ப்பு இருக்குன்னு நாம் முதல்ல சொன்னோம், அதுபடி அது நடந்துருச்சு. மேற்படி காலத்தில் அவருடைய பிறப்பு ஜாதக சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் கோச்சார குருவின் பார்வை கிடைப்பதால் திருமணம் நிச்சயித்தபடி நடந்ததுங்க. இதுதான் பிருகசாரல் முறையில் திருமணம் நடைபெறும் காலம். அதாவது அவருக்கு எந்த வீட்டு பலன் நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த வீட்டோட ப பலனை அந்த அப்பா வந்து கோச்சார குரு வந்து இந்த மூணு கோளையும் சுக்கிரன் சனி, ஆணாக இருந்ததுன்னா சுக்கிரன் சனி செவ்வாய், பெண்ணாக இருந்ததுன்னா செவ்வாய் சுக்கிரன் சனி. செவ்வாய்ங்கிறது வந்து கணவன்காரகன், அதே மாதிரி திருமணகாரகனும் செவ்வாய் தான், கணவன்காரகனும் அதே தான். அதனால் அது வந்து பார்க்குதா அப்படின்னு பார்த்துட்டு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நாம் ஈஸியாக போடலாங்க. பிருகநிதி நாடி முறையிலேயே நாம் வந்து கல்யாணம் எப்போ நடக்கும்னு சொல்லலாம். அது இல்லைன்னே இந்த ரெண்டாவது முறையும் பிருகசாரல் முறையையும் டெஸ்ட் பண்ணிடலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று, இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.